நாளை மலரும் நாம் தமிழர் கட்சி அரசு அதனை சொல்லும். நாம் தமிழர்.
அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.
இந்த உலகில் ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிற எம்முயிர் தலைவர், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும் மாவீரர்களுக்கும் இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். 1953ஆம் ஆண்டு சிங்கப்பூரின் தந்தை என்று அழைக்கப்படுகிற லீ குவான் you ஒரு கட்சி ஒன்றை ஆரம்பிக்கிறார். பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி அப்படின்னு ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறார். அதுக்கு முன்னாடி அவர் வழக்கறிஞர் படிச்சுட்டு லண்டன்ல வழக்கறிஞர் படிக்கிறாரு. படிச்சுட்டு சொந்த நாட்டுக்கு வராரு. வந்து பார்க்கும்போது அது நாடாவே இல்லை. எங்க பார்த்தாலும் குப்பைகளா இருக்கு, எங்க பார்த்தாலும் கொசுக்களா இருக்கு, பன்றிகளா இருக்கு, நாகரிகமடையாத மக்களா இருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு எதுவுமே இல்லை. அப்போ மலேசியா பக்கத்தில் இருக்க மலேசியா, சிங்கப்பூர் எங்க கூட சேரக்கூடாது, நாங்க சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு மலேசியா தூக்கி வீசுது சிங்கப்பூரை. மக்களுக்கு படிப்பறிவு இல்லை. அப்போ இதை பார்க்கிறாரு. பார்த்துட்டு நம்மளால ஏதாவது செஞ்சிட முடியாதா அப்படின்னு பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டின்னு ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறாரு. கட்சியை ஆரம்பிச்சுட்டு ஒரு 3 முழக்கங்களை முன்வைக்கிறாரு. வலுவான முழக்கங்கள். மதம் மொழி கடந்து என்னுடைய அரசியல் அனைத்து மக்களுக்குமா இருக்கும் அப்படின்னு முன் வச்சாரு. எல்லா மக்களுக்கும், எந்த நாட்டிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கும் நான் முன்னுரிமை வழங்குவேன், அவங்களுடைய திறமைக்கான அங்கீகாரத்தை நான் கொடுப்பேன் அப்படின்ற முழக்கத்தை முன் வச்சாரு. மக்கள் நல்லரசுன்ற பேர்ல அரசாங்கத்தை நம்பி மக்கள் நிக்காம அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்களே பாதுகாக்கும்படி நான் சிறப்பான ஆட்சியை நடத்துவேன் என்று இந்த 3 முழக்கத்தை முன்வைத்து தேர்தலை சந்தித்தார். முதல் தேர்தல் அந்த நாட்டு மக்கள் எதிர்கட்சி தலைவராக லீ குவான் you உட்கார வச்சாங்க. இரண்டாவது முறையாகவும் சொன்ன கொள்கையிலிருந்து கொஞ்சம் கூட தடமாறாமல் பயணிச்சாரு. ரெண்டாவது தேர்தலில் லீ குவான் யூக்கு மக்கள் அதிகாரத்தை கொடுத்தார்கள். லீ குவான் you அடுத்த 10 வருஷத்துல நாட்டை ஒரு சொர்க்க பூமியா மாத்திட்டாரு. உலகத்தில் எங்கெங்கெல்லாம் இளைஞர்கள்லாம் சிங்கப்பூருக்கு வர்றாங்க, வேலை பார்க்கறதுக்கு போறாங்க. வேலை வாய்ப்புல சிங்கப்பூர் முதன்மையான நாடா திகழுது. உலகமே வியந்து பார்க்குது. சிங்கப்பூர்ல லீ குவான் you என்ன முழக்கத்தை முன்வைத்து தேர்தலை சந்தித்தாரோ அதை விட ஆகச்சிறந்த முழக்கங்களை முன்வைத்து எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நாங்களும் உறுதியாக வெல்வோம், உறுதியாக வெல்வோம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஜூலை 10ஆம் தேதி தேர்தல் நடக்குது, இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலை வெற்றி பெற்றுட்டாங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்துருமா, ஒரு அரசியல் மாற்றம் வந்துருமா, ஆட்சி மாற்றம் வந்துருமான்னு நீங்க கேட்கலாம். இன்னும் 2 வருஷம் தானே இருக்கு. ஆளுங்கட்சிக்கு ஓட்டு போட்டாதானே நமக்கு வர வேண்டிய வேலைகள் நடக்கும், ஏதாவது நலத்திட்டங்கள் இந்த தொகுதிக்கு கொண்டு வருவாங்க. அதிகாரத்திலே இல்லாத நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டு ஓட்டை வீணாக்கிறதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நீங்க இந்த விக்கிரவாண்டி தொகுதியில எங்கள் அக்கா அபிநயா உங்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அதில் மிகப்பெரிய மாற்றத்தை தமிழ்நாடு முழுவதும் கொடுக்கும். தமிழ்நாடு முழுவதும் எப்படி கொடுக்கும்? பயம் வரும். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு பயம் வரும், பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு பயம் வரும். மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க, மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. நம்ம மக்களுக்கு நல்லது செய்யலாட்டி விக்கிரவாண்டி தொகுதியில நாம் தமிழர் கட்சிக்கு அதிகாரத்தை கொடுத்தது போல தமிழ்நாடு முழுவதும் மக்கள் கொடுத்து விடுவார்கள் என்ற பயம் வரும் ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும். தானா மக்களுக்கான சேவையில இறங்கி வேலை செய்வாங்க. அந்த நிலைமையை உருவாக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்தணும். அப்பதான் உங்களுக்காக இறங்கி வேலை செய்வான். அந்த அச்சத்தை இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலிருந்து அரசியல்வாதிகளுக்கு உருவாக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கருத்து. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொரு 100 மீட்டருக்கும் ஒரு ஃபார்ச்சுனர் கார் நிக்குது, ஒரு இனோவா கார் நிக்குது. நாங்க சிறப்பான ஆட்சியை கொடுக்குறோம்னு சொல்றாங்க. எங்க ஆட்சியை எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுன்னு பேசுறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அப்படி பேசக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் எதற்காக அத்தனை அமைச்சர்களையும் இந்த ஒரு தொகுதியில இறக்கி வேலை பார்க்கணும்? ஏன் வேலை பார்க்கணும்? ஏன்னா நல்ல அரசு அவர் கொடுக்கலன்னு அர்த்தம். நல்ல அரசு கொடுக்கலன்னு அர்த்தம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. 1967 காங்கிரஸ் ஆட்சியை கவிழுது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில கக்கனையா வந்து ஒரு அமைச்சராக இருக்கார், உள்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து காவல்துறை தன் முழு கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. 1967 காங்கிரஸ் தோத்து போயிருது. தன்னுடைய பதவியை விலகிறாரு. தான் பயன்படுத்திட்டு வந்த அரசாங்க காரை கொடுத்துறாரு, திருப்பி கொடுத்துறாரு. அடுத்த நாள் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை அலுவலகமா இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி பவனுக்கு போறாரு. எப்படி போனாரு தெரியுமா? அரசு பேருந்துல ஏறி போறாரு. அப்படிப்பட்ட மனுஷன் வாழ்ந்த இந்த மண்ணுல, இந்த நாட்டுல இன்னைக்கு ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு நகராட்சி தலைவர் இன்னைக்கு 2 ஆடி கார் வச்சிருக்கிறாரு, 3 ஃபார்ச்சுனர் கார் வச்சிருக்கிறாரு. கண் கூட பார்க்க முடியுது, கண் கூட பார்க்க முடியுது. இந்த நிலைமை மாறணும். நீங்க வந்தா என்ன செய்வீங்க? திமுக பத்தி பேசுறீங்க, மற்ற கட்சிகளை பத்தி பேசுறீங்க, நீங்க என்ன செய்வீங்க? நாங்க பெருமையோடு நாங்க சொல்றோம், எங்கள் வேட்பாளர் சொல்வது போன்று மற்ற வேட்பாளர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா தயவு செய்து அவங்களுக்கே ஓட்டு போடுங்க. என்ன செய்வீங்க? எங்கள் அக்கா அபிநயா அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு போனாங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடத்துல தான் படிப்பாங்க. அவங்களுக்கு உடல்நலம் சரியில்லை என்றால் அரசு மருத்துவமனையில தான் வைத்தியம் பார்ப்பாங்க. இந்த வாக்குறுதியை எந்த கட்சி கொடுத்தாலும் அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, மறக்காம வாக்கு செலுத்துங்க. ஏன்னா அவங்களால கொடுக்க முடியாது, கொடுக்கவே முடியாது. ஏன் கொடுக்க முடியாது? அவங்களாம் இது சேவையா பார்க்கல, இது ஒரு வியாபாரமா பாக்குறாங்க. குடிசை வீட்டுல எழுதி இருக்குது, பொன்முடியின் ஆசிர் பெற்ற சின்னம் உதயசூரியன். பொன்முடி யாரு? யாரு பொன்முடி?
இந்த மொழிக்காக இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு செத்து போன மொழி போய் தியாகியா பொன்முடி? இல்ல இந்த நாட்டுடைய விடுதலைக்காக போராடிய போராட்ட வீரரா பொன்முடி? யாரு? மக்களுடைய பணத்தை கொள்ளை அடிச்சுட்டு தன்னுடைய பதவியை இழந்த ஊழல்வாதி திருடர் பொன்முடி. ஏன்னா மரியாதையா சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா இங்க கொலை பண்றவனா கொலைகாரர்னு சொல்றது கிடையாது, கொள்ளைக்காரன்னு சொல்றாங்க, கொலைகாரன்னு சொல்றாங்க. ஆனா இங்க ஊழல் பண்ணக்கூடிய ஒருத்தனை வந்து நம்ம வந்து திருடன்னு சொன்னா அது நீங்க வேற மாதிரி சொல்றீங்க, நீங்க மரியாதை குறைவா சொல்றீங்க, திருடர்னு சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சொல்றேன் திருடர். அப்படிப்பட்ட ஊழல்வாதிகளுக்கு அவருடைய ஆசி பெற்ற சின்னம் உதயசூரியன். அந்த ஆசி பெற்ற சின்னத்துல ஒருத்தன் ஜெயிச்சுட்டு வந்தானா அவன் எப்பேற்பட்ட ஆட்சியை கொடுப்பான்றதை மக்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. யாருக்கு ஓட்டு போட போறோம் இந்த தேர்தல்ல? உறுதியா நாம் தமிழர் கட்சி வெல்லுவோம். எப்படிங்க நீங்க சொல்றீங்க? காலம் எங்களை வழிநடத்தி சென்று கொண்டே இருக்கிறது. திமுகவுடைய தலைவர், முன்னாள் தலைவர் கருணாநிதி அவர்கள் 1997ல இருந்து சொன்னார், இதுதான் என்னோட கடைசி தேர்தல், இதுதான் என்னோட கடைசி தேர்தல்னு சொன்னாரு. ஆனா அவருடைய கடைசி தேர்தல் எது தெரியுமா? 2016. அதே மாதிரிதான் எனக்கு எதிரிகளே இல்லை அப்படின்னு சொன்னாங்க ஜெயலலிதா அவர்கள். அவங்களுடைய கடைசி தேர்தல் 2016. நாம் தமிழர் கட்சியுடைய முதல் தேர்தல் 2016. திராவிடம் வீழ தமிழ் தேசியம் எழும், திராவிடம் வீழ தமிழ் தேசியம் எழும். அதே போல இந்த ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி 2026 வீழும், அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆட்சி 2026 மலரும், கட்டாயம் மலரும். அதுக்கான முதல் படிதான் இந்த 2024 நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலை நீங்க தயவு செய்து சாதாரண ஒரு இடைத்தேர்தலா நினைச்சிடாதீங்க. ஒரு மாற்றத்திற்கான முதல் படியா நீங்க நினைச்சிட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்க. சின்ன சின்ன பசங்க சாராயம் குடிச்சிட்டு ரோட்ல படுத்து கிடக்குறாங்க, கஞ்சா குடிச்சிட்டு எப்படி இருக்கும்னே தெரியாம இருக்கிறாங்க. பள்ளிக்கூடம் போற பசங்க, ஒரு சின்ன பையன்கிட்ட கேளுங்க, இங்க டாஸ்மாக் கடை எங்க இருக்குன்னு கேளுங்க, சரியா வழி சொல்லுவான். ஆனா அவங்ககிட்ட போய் நூலகம் எங்க இருக்குன்னு கேளுங்க, அவனுக்கு தெரியாது, தெரியாது. உங்க பிள்ளைங்க படிக்கணுமா இல்ல குடிக்கணுமான்றதை நீங்க முடிவு செய்யுங்க. படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க, குடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உதயசூரியனுக்கு வாக்கு செலுத்துங்க. நாங்க வந்து என்ன செய்வோம்? டாஸ்மாக் கடைகளை தெருதோறும் திறக்க மாட்டோம். மாறாக ஒவ்வொரு பகுதிக்கும் நூலகத்தை திறப்போம், ஒவ்வொரு பகுதிக்கும் நூலகத்தை திறப்போம். மாணவர்களுக்கு கல்வி அறிவை புகுத்துவோம், வளர்த்துவோம். இதெல்லாம் உணர்ந்து வரக்கூடிய இடைத்தேர்தலில் அக்கா அபிநயா அவர்களுக்கு வாக்கு செலுத்தி உங்களுடைய வலிமையான வாக்கினை செலுத்தி ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கிட வழி செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்.